தருமரே சரணம் சசாங்க தருமரே சரணம். அருமையாக
ஐயா, ஐயா,
பெருமையாக்கி பரமசிவம் பரமை இல்லாமலே பெருமை யாருக்கும்
யாரும் போனா போல யாரும் போனாங்க.
அண்ணா சிசுபால வந்து வலிக்கின்றேன்.
தம்பி தம்பி சித்துமால ஆசீர்வாதம். நல்லா இருப்பா. எப்படி இருக்கிறாய்?
நீங்க நலமா இருக்கின்றேன்.
நாட்டு மக்கள்
நாட்டு மக்கள் அனைவரும்
ஜெயத்தோடு இருக்கிறாய்.
ஆ நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆனால் சௌகரியமா இருக்கிறோமா?
நமது அண்ணன் தம்பி எல்லாம்
தம்பி எல்லாம் சௌகரியமா இருக்கிறார்கள் இருக்கிறார்கள்.
மது நல்லா
அதுதான் நல்லது.
அண்ணா
நலத்தை விசாரிப்பது ஒவ்வொரு மனிதருக்கும் தேவை.
ஏனென்றால்
ஏன்னா எதிரியா இருந்தாலும் வந்து விசாரிக்க நலத்தை விசாரிக்க வேண்டும்.
ஆமா அண்ணன் தெய்வம் மாதிரி. அண்ணா நீங்க தெய்வம் மாதிரி இல்லை.
தம்பியே
நீங்க சொன்னா எது சொன்னாலும் சரிதான். ஆகையால் தான் இரண்டு நாள் முன்பதாகவே இந்த ராஜ்யசபைக்கு வந்துவிட்டு இருக்கு வேலைகளை பார்த்து கொண்டு நான் பார்த்து கொண்ட வேலையெல்லாம் பார்த்து இருக்கணும்.
அப்படியாகட்டும். ஆமா, எவ்வளவு வேலை இருக்குது. அகட்டும், நான் செய்யலாம்.
சரி,
கொடுக்க சொல்கிறேன். அவர்கள் கூடிய
உங்க தம்பி சிசுபால மகாராஜா அச்சு புடிச்சிட்டு வந்துட்டாருங்க. பஸ் பஸ் ஏறி வந்துட்டாருங்க.
ஏன்னா கூப்பிட்டதோ இல்லையோ,
ஆமா, ஓசுல சோறு போடான்னு வந்துட்டாரு. ஆமா
சாப்பாட்டுக்கு இல்லடா.
ஆமா ஆமா, மரியாதை, அண்ணன் மேல மரியாதை.
அவன் ஒரு அரசு செய்யக்கூடியவன்.
அதனால அவரு அரசு.
முன்பதாக வேலைகள் செய்ய வேண்டும் என்று ஓடோடி வருகிறான் என்றால் இதுதான் தம்பி.
ஆ எடுத்து போட்டு செய்யணும். வந்துட்டாரு வந்துட்டாரு. தம்பினா அப்படி கிடக்கணுங்க.
ஏன்னா ஐம்பத்தஞ்சு நாட்டிற்கு லிகிதம் கொடுத்தோம்.
ஆ ஆமா, நம்ம நாடு தவிர மீதி ஐம்பத்தஞ்சு நாடு.
அவரவருக்கு ஆசனம் கொடுக்க வேண்டும்.
ஆ ஆமா ஆமா, நான் குத்துறேன்.
ஏன்னா மரியாதை கொடுக்கணும் தான்.
ஆ
ஏன்னா வர மரியாதை கொடுத்தால்
ஒருத்தர் நாலு சரம் குத்துறேன், ஊத்தி கிடக்கட்டும்.
நேற்று ஊதி கிடக்கு.
நீ தான் நாலு சரம் சொல்லணும்னா
ஆசனமும் அமரக்கூடியவர்கள்.
ஆசனமா? ஏங்க நான் ஆசனமா?
ஆசனமா இல்லப்பா, சிம்மாசனம்னு சொல்லிடுப்பா.
அது ஆசனம் நாலு சரம் கேட்டு அதான் ஊத்தி கிடக்கட்டும். பகவான் சொன்னாரு, பத்து சொன்னாரு.
அதனால சுவாமி கொடுத்து விட்டாயா?
தர்பையாளி ஆசனம்.
சாமி கொடுத்து விட்டாயா?
அவர் எல்லாம் சாப்பிட்டு தாம்பரம் எல்லாம் போட்டாரு. இங்க வந்து உட்காந்துட்டாரு.
ஏன்னா பூஜை செய்ய வேண்டும்.
திருமணந்தனா மன்னர்களும் கிடாதிபதிகளும் எல்லோரும் யாகத்திற்கு வந்துவிட்டார்கள்.
பூஜைக்கான அனைவரும் அமர்ந்து கொண்டே இருக்கிறார்கள்.
ஆனால்
ஆனால் அனைவரும் வந்து விட்டாரா?
உன் தம்பி துரியோதனன் கூட வந்துங்கிறாரு.
ஆமா,
ஆமா, பின்னாடி பின்னாடி தாத்தா வந்துங்கிறேன்னு சொன்னாரு.
எல்லாரும் வர வேண்டுமென.
ஆமா ஆமா ஆமா.
ஏன்னா எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு வயது முடித்த தாத்தா, ஏன்னா அவர்தான் பெரியாள், அவர்தான் இப்படி இப்படி செய்ய வேண்டும்.
ஆ அவர் தலைமையில எதை செய்யணும் எப்படி செய்யணும் அவருக்கு தெரியும் விஷயம்.
அவரை முன்னிறுத்தி முன்னிறுத்தி யாகத்தை செய்து முடி.
அங்க அங்க ஏக போறது தோங்க ஏக
தாத்தா எங்க இருக்கிறார்?
பேரா
போறது
தாத்தா நமஸ்காரம்.
ஆசீர் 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 ஆசீர்.
இப்படியாகட்டும்.
இந்த யாகம் அருமையாக நடந்து கொண்டிருக்கிறது.
ஆமா,
யாகத்தை அழுத்தலாமா?
வந்து வாருங்கள்.
ஐயா
யாகத்தை முடிவு செய்யலாமா?
ஆமா ஆமா.
ஆலிலையோ அந்த மேலிலையோ ராஜதூய யாகமே ஆமிலோரம் ஏகபோகமா உமாபதி சதா உமாபதி சதாபதி.
நான் சண்டை போட்டுங்கிறேன்.
தாத்தா, மாலை அணிந்துவிட்டு வருகிறேன்.
பேரா துரியோதனன்
தாத்தா, அமைதியா இருக்கிறாய்.
பேரா இல்ல,
சிறப்பாக யாகம் செய்து முடித்து விட்டது.
யாகத்தை செய்து முடித்து, ஆனால் முதல் தாமதம் யாருக்கு கொடுக்கலாம்?
ஏனென்றால் நான்கு இனத்தவர்கள் வந்திருக்கிறார்கள். இந்த பகவானுக்கே முதல் தாமதம் கொடுத்தது.
அப்படியா?
அப்படியாக
கொடுக்கலாம் முதல் தாமதம்.
இருக்கவே ஆட்சிய செய்ய
சபையில் வந்த
ஒப்பில்லை இடையடிக்க
அதை கீழே தள்ள, அதை கீழே தள்ள, அந்த மரத்துல கிடக்குற.
அதை எப்படி செய்யலாகும்? எழில் பெரும் மன்னனே
எப்படி செய்யலாக?
அப்படி செய்தோன் சபையோர் அமர்ந்திராதிருந்துவாரே. இந்த சபையில் உள்ள விசேஷ மன்னவரே, இந்த சபையில் உள்ள விசேஷ மன்னவரே, மன்னாதி மன்னர்களே, மகுடாதிபதிகளே, இந்த யாகத்தின் முதற் தாம்பூலத்தை
ஆஹா.
இந்த யாகம் கட்ட கொடுக்க சொன்னவன் யார்? கொடுத்தவன் யார்?
வேறா, இதுவோ பெருத்த சபை, மரியாதை இல்லாமல் பேசக்கூடாது.
என்ன
கொடுத்தவர் யார், கொடுக்க சொன்னவர் யார் என்று கேட்கணும்.
மரியாதையான செயல் செய்யவில்லை. கொடுக்க சொன்னவன் யார்? கொடுத்தவன் யார்? அது மட்டும் இந்த புள்ளமை வல்லவன் என்று நல்லவாதி சொல்லுவது பொது போதும் பிற்பகே. இந்த புள்ளமை, இந்த புள்ளமை, இதயம் புள்ளமை, தடியம் பட்டை
வேறா,
எப்பேற்பட்ட அவமானமான செயல் செய்திருக்கின்றீர்கள்.
அவமானம் செய்யலா?
ஆமா,
இது எப்படிப்பா அவமானம் செய்யலாம்னு சொல்ற?
இவன் எதிலே சிறந்தவன் என்று இவனுக்கு முதல் சம்பளத்தை கொடுக்க சொன்னாய்.
உனக்கே தெரியலையா?
அடிவா, எதிர் நல்ல நடத்தை உண்டா? நல்ல யோகதை உண்டா? நல்ல குலம் உண்டா?
ஏன்
தகாது.
வேறா,
அவன் சூது எல்லாம் எனக்கு தெரியாது. ஏன் இந்த யாருக்கு முதல் சம்பளத்தை யாருக்கெல்லாம் கொடுத்திருக்கலாம்? ஒருவேளை வயதிற்கு தான் மூத்தவர் என்றால், முதலிடம் என்றால் மூத்த இடம், முதல் இடம் என்று பார்த்தால் உங்களுக்கு என்ன வயசார்? எண்ணூற்றி எண்பத்தி நான்கு வயதுடைய பெரியோர் நீங்களே முதல் தமிழ் இருக்கிறானே.
எனக்கு கல்யாணமே ஆகலையாப்பா, எனக்கு வேண்டாம்.
அதனால சரி, ஒருவேளை உனக்கு அதெல்லாம் விட்டு தர்மத்திற்கு தான் முதல் என்றால் ஏன் எங்க அண்ணன் தெய்வ ஆமா ஆமா,
யாகத்தை செய்பவன் நான் எனக்கு வேணாமா?
இவரா ஏற்றிருக்கலாமே.
ஏகத்தை இந்த ஏகத்தை செய்கிறாலே அவன் தான். அண்ணவன் ஏற்றுக்கொண்டால் நாட்டு மக்கள் வந்திருக்க மன்னர்கள் எல்லாம் கேவலமா பேசும்.
அதுவும் சரிதான். என்னடா இது, தருமர் யாகத்தை தொடங்கினான், அவனே செஞ்சு அவனே முதல் தாமரை மரியாதை எடுத்துக்கினானா?
அண்ணவனே ஏற்றுக்கொண்டானே.
பலராம சக்கரத்தை கொடுத்திருக்கலாமே.
கொடுக்கலாம். வந்தவர் பாதியிலே போயிட்டாரு.
ஆமாம், பாதியிலே போனவனை விடு. ஒருவேளை செல்வத்துக்கு முதலிடம் என்றால் எனது அண்ணா துரியோதன மகாராஜனுக்கு கொடுத்திருக்கலாம்.
கொடுங்கோல் அரசன், நல்லவன் கிடையாது.
சரி, தந்திரத்துக்கு காரணம் என்றால் தமிழ் கொடுத்திருக்கலாம்.
கலக பெரியம்பா அவன், நல்லவன் கிடையாது.
இவங்கெல்லாம் கெட்ட ஒரு வேலை நல்லவனுக்கு தான் முதலிடம் என்றால் அங்க தசாதிபதி கண்ணமகாராஜனுக்கு கொடுத்திருக்கலாமே.
ஆமா,
அவனுக்குத்தான் முதலிடம் என்றால் இந்த சிங்கக்குட்டி சிசுபாலனுக்கே கொடுத்திருக்க.
வயசு பத்தாதுப்பா அவனுக்கு. இந்த சின்ன பையன்.
இந்த உலகத்திலே வயதான ஒரு ஆள் நீ, அது பெருமை நினைச்சுங்கிற. ஏன் மூளை கை கட்டி நீங்க கை கட்டி. தாத்தா, நீங்கள் எப்பேற்பட்ட வயது தெரியுமா? எண்ணூற்றி அறுபத்தி நான்கு வயது. சில மாதம், சில வாரம், சில நாட்கள், சில மணி நேரம், சில நிமிடங்கள், சில வினாடிகள், சில மணித்துளிகள் ஆகிறது.
உண்மைதான்.
வயதாகிவிட்டது. உனக்கு எங்கே இருந்து அறிவிருக்க போகிறது?
அறிவு இல்லைன்னு சொல்ல வரியா?
ஆமா, சொல்ல வரியா சொல்லிட்டு அப்புறம் உனக்கு அறிவுரை, உனக்கு அறிவு கெட்டி விட்டது. இதோ மன்னன் தருமனிட மனம் கட்டி விட்டதோ, மன்னன் தருமனிட மனம் கட்டி விட்டதோ. உனக்கு மதி கெட்டது. இதோ இருக்கின்றார் எனது அண்ணா தருமராஜன், அண்ணவனுக்கு மானம் கெட்டு விட்டது. ஏன் இப்பேற்பட்ட ராஜசேவத்தை செய்து அனைத்து நாட்டு மன்னரை வளர்த்து வந்து ராஜசபையிலே எந்த ஒரு மதிப்பு தர தரம் எதுவுமே இல்லாத ஆட்டையும் மட்டிலே ஓட்டிச் சென்று மேய்க்கக்கூடிய தடையன் தாமரத்தை கொடுத்து கடவுள் பேசும்போது குறைக்க பேசக்கூடாது.
கடவுளுப்பா, தெய்வம்.
ஒரு ஒரு மாதிரியான ஆள் நான் என்ன பண்ணணும் தெரியாது, சரியா?
பேசாத பேசாத.
அப்படி தன்னுடைய மானத்தை கெடுத்துக் கொண்டான், மதிப்பை கெடுத்துக் கொண்டான் இந்த தர்மன். உனக்கு மதி கெட்டது, மானம் கெட்டது. இருக்கின்றாரே இவனுக்கு யார வாயில சனிக்கு தொட்டி விட்டதோ, தாத்தா குளிர் பிடிக்காத வெட்டும் உள்ள கோத்துல பேசுற குளிர் பிடிச்சிருந்து.
வேறா நீ வீணா பாவப்படுற, நான் என்னப்பா பண்றது?
தாத்தா நீங்கள் அனைவருமே நீ கொடுக்க சொன்னாலும் நான் கொடுத்திருந்தாலும் இதற்கின்றானே என்ன செய்திருக்க வேண்டும்? ஐயா, இந்த முதல் மரியாதை எனக்கு பொருத்தமானதல்ல. என்னெல்லாம் நான் எங்கே ஆடு மாடு மேய்க்கிற பையன், என்ன விட்டுருங்க. அது இருக்கின்றாரு சிசுபால மகாராஜா, அது மாதிரி பெரிய மனுஷனுக்கு கொடுத்துருங்க.
நீ பெரிய மனுஷனா?
ஆ எப்படியா என்ன மாதிரி பெரிய மனுஷனுக்கு கொடுத்துருங்க.
நீ ஏன் சொல்லிக்கணும் எப்படிப்பா?
எனக்கு வேண்டாம் என்று ஒதுங்காமல் கொடுத்தா போதும் சுண்டல் கோயில் கட்ட வர மாதிரி ஜிம் ஜிம்னு முடியாது கோயில் கட்ட வர மாதிரி வாங்கி வைத்துக் கொண்டானே. இவனுக்கு ஆறே முக்கால் ஒரே காலம் யார் நாட்டு சனி அவன் பாதத்தை பட்டது.
இல்ல உனக்கு தான் பிடிச்சி போச்சுன்னு நினைக்கிறேன்.
நான் பேசத்துக்கு மட்டும் பதில் உங்க கை கட்டாதே. கட்டி விட்டாத எவனை மன்னித்து தாத்தா ஏன் நாம தான் இந்த குருகுலத்திலேயே பெரிய மனுஷன், வயசான மனுஷன் அப்படி என்ற கர்வத்தினால் உன் மதிப்பை கெடுத்துக் கொண்டாய். இந்த வேலையை வேற எவனோ பண்ணிருந்தா அப்போது நான் கெடுத்திருப்பேன். ஏன் உன்னை விட்டு தெரியுமா? வா
என்னடா போடான்ற வாடான்ற.
அப்படிதான் சொல்லுவேன். இப்ப எனக்கு இருக்கிற கோபத்துக்கு உன்னை என்ன பண்ண தெரியாது. ஏன் தெரியுமா?
ஏன்
உன் தந்தை கேட்டார் என்பதற்காக பெண்ணாசை மண்ணாசை பொன்னாசை என்று சொல்லக்கூடிய மூன்றாசையை வெறுத்து விட்டாய். உங்க அப்பா ரெண்டாவது கல்யாணம் பண்ணதுக்காக இந்த மூன்றாசை விடுத்தாய் அல்லவா?
தந்தைக்கே திருமணம் செய்து வச்சவன்.
அந்த ஒரே ஒரு நல்ல குணம் தான் எப்ப உன் உயிரை காப்பாத்து. இல்லை என்றால் மற்றொரு தரமான நாக்கை அறுத்திருப்பேன். ஐயோ ஐயோ
வேறா
ஏன் உத்தமர் தெரியுமா?
ஏன்
என்ன என்ன யோகிதை உனக்கு? நல்ல எண்ணம் இல்லை. ஆயர் வீட்டிலே நெய்ப்பால் திருடி சாப்பிடக்கூடிய திருடன் இந்த திருடனுக்கு
தம்பி.
தம்பி, சரி தம்பி என்று தெரிவிக்கின்றாயே, நம்ம உனக்கு என்ன பந்தங்குது?
ஆமாம் தம்பி, அண்ணனப்பா.
நீ யாருக்கு பிறந்தா தெரியுமா?
தம்பி,
உன்னை அண்ணன் சொல்றதுக்கே வெக்கமாகுது.
டேய் பெரியமா பிள்ளைடா நானு.
ஏன்? டேய் டேய், பெரியப்பா புள்ள பெரியம்மா புள்ளன்னு. ஆமா, உன் தந்தையார்
பாண்டுபுத்திரி மகாராஜா.
அதை கேட்கல. நம்ம எல்லாம் ஏமாற்றி எவனா இருந்தாலும் ராசம் உள்ளவன் ஆம்பளையா இருக்கிறவன் இந்த இடத்தை விட்டு வெளியனுப்ப செய்கிறேன். என் பின்னே வாருங்கள்.
புறப்படு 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 புறப்படு.
நான் முன்னாடி ஜெயம் ஜெயம்.
ஏங்க வீடுங்க போட்டா வம்பு
எங்கே செல்கிறாய்?
எங்க பாருண்ணா, மதிப்பில்லா இடத்திலே இருக்க மாட்டேன், போகிறேன்.
ஆ போ போ.
உன்னை யாரு நின்றாங்க போ.
இருந்து பார்த்துட்டு போப்பா, சாப்பிட்டு போப்பா.
ஆமா, டேய் இந்த இந்த போறேன், சாப்பிட்டு பாப்பா.
ஏன் இருக்க கொஞ்ச நேரம் பொங்கல் சாப்பிட்டு போலாம் பின்னால வந்து போவாப்பா. ஆ போதுமா.
ஏன்னா வீட்டுல எனக்கு சோ தொடுறதுக்கு சோறு கிடையாது.
ஆயிரம் தான் இருந்தாலும் மஞ்சாத்துல ஒரு முடி சாப்பாடு சாப்பிட்டு போனதுன்னு திருப்தி.
அண்ணா
தம்பி
உன்னை எப்படி எல்லாம் மனதில் வைத்து வந்தேன் தெரியுமா?
எப்படிப்பா
மன்னர் மன்னாத கூத்தி பொன்னாளர் பண்ணி மாத்தி மகள சுந்தர முழுமையாக போதே நல்ல
தம்பி?
உலகத்திலே சிறந்த மலர் தாமரை மலர் சொல்லுவார்கள்.
ஆமாம்,
அதிலே வெண்தாமரை செந்தாமரை, செந்தாமரை வரக்கூடிய மகாலட்சுமிக்கு சமமாகவும், வெண்தாமரை அமரக்கூடிய சரஸ்வதா தேவிக்கு சமமாகவும், பொன் தாமரை அமரக்கூடிய
சத்தாமரைதான். ஆமா, பார்வதி தேவி
அண்ணனுக்கு சமமாக நினைத்து வந்தேன்.
முப்பார்வ தேவி.
அவங்களுக்கு சமமாக நான் மனசுல நினைச்சு வந்தேன்.
அப்படிதாம்மா நினைக்கணும்.
ஆனால் யாகம் ஒன்றை செய்து என்னை அழைத்து இந்த யாத்திலே யாத்தி மாத்தாபுரத்தில்.